சோத்திரம். நீங்க எல்லாரும் ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்கன்னு சொல்றாரு தாவீதன் தாவீது எனும் பக்தன். இன்றைக்கு எத்தனை பேருக்கு ஆண்டவரை ருசிச்சு பார்க்கிற அனுபவம் இருக்கு? அவர்கிட்ட இருந்து அவர் எவ்வளவு நல்ல தகப்பன், எவ்வளவாய் நேசிக்கிறார் உங்களை என்று எத்தனை பேர் உணர்வு பூர்வமா கண்டிருக்கிறீங்க? உண்மையிலுமேங்க இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உறவை காட்டிலும் ஆண்டவருடைய அன்பு எங்கள் மேல் பெரிதாய் இருக்கிறது. அவரை போல நேசிக்க யாருமே இல்லைங்க. அதை நீங்க கண்டு கொண்டுட்டீங்கன்னு வைங்க, உலகத்தின் மீது, உலகத்தில் இருக்கிற பொருட்கள் மீது, உலகத்தில் இருக்கிற அந்த மனிதர்கள் மீது அன்பு வைக்க மாட்டீங்க. உண்மையான அன்பை கண்டு கொண்டுட்டீங்கன்னா கடவுள் தான் தஞ்சம் என்று அவருடைய பாதத்துல சரணடைஞ்சிருவீங்க. அந்த அனுபவம் எத்தனை பேர் பெற்றிருக்கிறீங்க? அவருடைய அன்பை ருசித்து பார்த்திருக்கிறீங்க. அந்த அனுபவத்தை பெற்றவங்க பாக்கியவான்களா இருக்கிறாங்க. நாங்க அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். தாவீது எப்ப இந்த பாட்டு பாடுறார் தெரியுமா? ஒரு பய உணர்வுல கட்டப்பட்ட போது அவர் சொல்லுறாரு, கர்த்தவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுறாரு. நாங்கள் சங்கீதம் முப்பத்தி நாலுல ஒன்றுல இருந்து நாங்க நாலு வரையும் வாசிக்கும் போது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள், என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இப்படியாக தாவீது சொல்லுறாரு, தன்னுடைய எல்லா பயத்திற்கும் தேவன் நீங்களாக்கி விட்டார். இன்றைக்கு அநேகர் வேதனைகள் நிறைந்த வாழ்க்கை, துன்பத்தின் பாதை, பய உணர்வுகள், சிறையிருப்பின் நிலைகள், என்ற வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லை, என்ன நடக்க போது, இனி என்ற வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்குமா என்று கண்ணீரோடு துன்பத்தோடு வேதனையின் பாதையோடு இருக்கிறீங்கண்டா இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அப்படியே நீங்கள் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது முப்பத்தி நாலுல ஏழ, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறாராம்.
ஆண்டவருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை தூதன் வந்து சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறாராம். அப்ப நீங்க எவ்வளவு பாக்கியம் உள்ள, நீங்க எவ்வளவு பாக்கியம் உள்ள பிள்ளைங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க ஆண்டவரை ருசி பாருங்க. ஒரு சாதாரண உணவே அது டேஸ்டா இருக்குதான்னு நாங்க பார்க்கணும்டா, அதை சாப்பிட்டு பார்த்தாதான் அந்த உணவு டேஸ்டா இருக்கான்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற போது அநேகர் ஆண்டவரை ஜஸ்ட் வார்த்தையால ஆண்டவரை அவர் அவர்கிட்ட போனா விடுதலை இருக்காம்பா, அவரை நம்பினா அவர் அவர் விடுதலை கொடுப்பாராம்பா, ஒரு நாள் நான் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தா போதுமாப்பா, பைபிளை இருந்து ஒரு நாள் இருந்து வாசிட்டா போதுமாப்பா, அப்படி அப்படி இல்லைங்க. ஆண்டவரோடு ஒரு தொடர்பு கொள்ளணும். அனுதினம் அவரோடு நாங்கள் ஒரு நண்பனை போல, ஒரு தாயை போல, தந்தையை போல, தோழனை போல அவரோடு நாங்கள் உறவு கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அவரோடு நாங்கள் இருக்கும்போது அவர் எப்படி எங்களை நடத்துவார் தெரியுமா? அதை உங்களோட கண்கள் காணும். ஆனா அதை வெளியில சொல்லும் போது அதை மற்றவே நம்ப முடியாத மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர் நடத்துறதை நீங்க உணர்வீங்க. அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவன், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்து எங்களை காக்கிற தேவன், அவர் வான தூதர்களை அனுப்பி காவல் வைக்கிற தேவன். அவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அதனால அவரை நம்புங்க, அவருடைய பாதையில வாங்க, அவரை விசுவாசியுங்க. தாவீது என்னும் பக்தர் எப்படியான சூழ்நிலையில் இந்த பாட்டை பாடுற பாருங்க. அவர் பய உணர்வுல கட்டப்பட்டு இருக்கும் போது அவர் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் மேல உங்களோட நம்பிக்கை இருக்கட்டும். மனிதர்கள் மேல உங்களோட நம்பிக்கை வச்சீங்கன்னா ஒரு நாள் நீங்க விழுந்து போயிருவீங்க. துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் வரும்போது அவரை துதியுங்கள், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். அப்போது அவர் உங்களுடைய தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார், நன்மையானதை காண செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்க கர்த்தரை தேடுகிறவங்களா? அவருடைய சத்தியத்துல நடந்து வர்றீங்களா? அப்படியானால் உங்களோட வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருடைய சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அவருடைய நீதியின்படி நடந்து வருகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக பிற இனத்தார் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், அவருடைய வழிகளில் வாங்க. பய உணர்வுகளால கட்டப்பட்டு இருக்கிறீங்களா? வேதனையான வாழ்க்கையா, சிறையிருப்புகளா? அவரை நீங்க தேடி வரும்போது அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். வான தூதர்களை அனுப்பி உங்களுக்கு காவல் வைக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் மீது உங்களோட நம்பிக்கையை வையுங்க. அவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அப்ப அவரை நோக்கி ஜெபிப்போமா?
அன்பான தகப்பனே, உமது வார்த்தை எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாத வரம் வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மை உணர்வு பூர்வமாக நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. உம்மை ருசி பார்த்து கொள்ள நீர் எவ்வளவு நல்ல தகப்பன், எங்களை எவ்வளவாய் நேசிக்கிறீர் என்று நாங்கள் அறிந்து கொள்ளுகிற இருதயத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க ஆண்டவரே. அப்பா, அது பாக்கியம், உம்மை அறிந்து கொள்வது பாக்கியம். அந்த பாக்கியத்தை ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கடந்து போவதாக. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உமது நாமத்தை கேட்டிருக்கிறபடியினால், அறிந்திருக்கிறபடியினால் அவர்களுடைய எல்லா சிறையிருப்புகளிலிருந்து விடுதலை கொடுத்து இவர்களை விடுவித்து உமது வழியில் அழைத்துக் கொண்டு வருகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.